பூஜ்யாய Sri Raghavendra ய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஒரு வித்தியாசமான தலைப்பை பார்க்கலாம் வாங்க. அதாவது மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரம் இருக்குது. இதில் பிறந்த பெண்ணுக்கு ஒவ்வொரு நட்சத்திரத்துலேயும் ஒரு பெண் பிறந்திருப்பாங்க. அந்த ஒவ்வொரு பெண் அந்த பெண்ணுக்கும் எந்தெந்த நட்சத்திரங்கள் ஆணின் நட்சத்திரம் பொருந்தி வருகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள பதிவாகவும் அமையும். பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள். இப்போது நம்ம சொ பார்க்க போகிறது ஆயில்ய நட்சத்திரம் கடக ராசியில் பிறந்த பெண்ணுக்கு எந்தெந்த நட்சத்திரங்கள் ஆணுடைய நட்சத்திரம் பொருந்தி வருகிறது பார்க்கலாமா? இப்போது ஆயில்யம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிருகம் வந்து ஆண் பூனை, பட்சி வந்து கிச்சிலின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய பட்சி, மரம் புன்னை மரம், பாத ரஜ்ஜு, சமான ராடி நாடி, ராட்சச கணம் பொருந்தியது இந்த ஆயில்ய நட்சத்திரங்க. இப்போது இந்த ஆயில்ய நட்சத்திரத்துக்கு பொருந்தி வரும் ஆணின் நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா மொத்தம் பதினாறு நட்சத்திரம் பொருந்தி வருதுங்க. கார்த்திகை, மிருகசீரிஷம், புனர்பூசம், பூசம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுசம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி. மொத்தம் பதினாறு நட்சத்திரம் பொருந்தி வருகிறது. மீண்டும் படிக்கிறோம். கார்த்திகை, மிருகசீரிஷம், புனர்பூசம், பூசம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுசம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி. இப்போ இந்த நட்சத்திர பொருத்தம் மட்டும் ஒரு இறுதி முடிவாக நீங்கள் எடுத்துக்காதீங்க. மேற்கொண்டு ஒரு ஜோசியரை அணுகி ஆணுடைய நட்சத்திரம் பெண்ணின் நட்சத்திரம் அது க ஜாதக கட்டத்தை வச்சு கட்டு பொருத்தங்கள், ராசி கட்டம் பொருத்தம் நல்லா இருக்கான்னு பார்க்கணும். பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த நட்சத்திர பொருத்தமும் இருக்கணும், ராசி கட்டம் பொருத்தமும் இருக்கணும். இது ரெண்டும் இருந்தால் தாங்க திருமணம் செய்ய முடியும். மற்றபடி இது உங்கள் அருகாமையில் இருக்கிற ஜோசியர்கிட்ட நீங்கள் அணுகி பொருத்தம் பார்த்துக்குங்க. ஏன்னா நெட்லேயே நீங்கள் வந்துடுது என்னென்ன நட்சத்திரம் வருதுன்னு, ஆனால் அதை எடுத்துகிட்டு நீங்கள் இறுதி முடிவாக எடுத்துக்காதீங்க. ஜோசியரை அணுகி கட்ட பொருத்தம் இருக்கா பெண்ணுக்கும் ஆணுக்குன்னு பார்த்துங்க. மற்றபடி உங்களுடைய மேலான ஆதரவுக்கு எப்பொழுதும் நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம்.